வெற்றி வெற்றி வெற்றி. தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் பிரார்த்தனை. நல்லோர் நினைத்த நலம்பெறுக. எல்லா மாணவர்களுக்கும் வெற்றியும் 16 நற்பெயர்களும் வேண்டி சித்தர்கள் அருள் வேண்டி பிரார்த்தனை செய்கிறோம். நன்றி. அருள்மிகு சித்தர் முத்துசாமி அருள் செய்யும் அருள்மிகு பார்வதி உடனுறை முக்கோட்டீஸ்வரர் திருக்கோயில், சென்னை செங்குன்றம் கும்மிடிப்பூண்டி எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி இன்று 1ஆம் தேதி மார்ச் மாதம் 2024 தேர்வு எழுதும் அனைத்து மாணவர்கள், இனி எழுதப் போகிற அனைத்து மாணவர்கள், போட்டித் தேர்வாளர்கள், பல வகை தேர்வு எழுதும் அனைத்து மாணவர்களுக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம், வாழ்க்கையில் எப்போதும் நீண்ட ஆரோக்கியம், நல்ல வெற்றி, அருமையான வாழ்க்கை முறை எல்லாம் எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி கிடைக்கப்பெற பிரார்த்தனை செய்கிறோம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே மகிழ்ச்சி.
தேர்வு எழுதும் மாணவர்களுக்காக சித்தர்கள் அருள் வேண்டி பிரார்த்தனை. SIDDHARS prayers for exam writing students, Gummidipoondi Mukkoteeswarar திருக்கோயில், March 1, 2024. All are welcome. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. அருள்மிகு எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. அருள்மிகு முத்துசாமி சித்தர் அருள் உண்டாகிறது.
தேர்வு எழுதும் மாணவர்களுக்காக சித்தர் முத்துசாமி அருள் செய்யும் அருள்மிகு பார்வதி உடனுறை அருள்மிகு முக்கோட்டீஸ்வரர் திருக்கோயில், கும்மிடிப்பூண்டி, சென்னை செங்குன்றம் அருகில் எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி சிறப்பு பிரார்த்தனை. நல்லோர் நினைத்த நலம்பெறுக. எல்லா மாணவர்களுக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி பிரார்த்தனை செய்கிறோம். இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ எம். இனியெல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே.
கும்மிடிப்பூண்டி, இது வந்து கும்மிடிப்பூண்டி பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையத்திலேருந்து வர்ற வழி. ரெட்டம்பேடு சாலைன்னு பேர், ரெட்டம்பேடு சாலை. அருள்மிகு சித்தர் முத்தர் சுவாமி அருள் செய்யும் அருள்மிகு பார்வதி தேவி உடனுறை அருள்மிகு முக்கோட்டீஸ்வரர் திருக்கோயில், சிவானந்தபுரம், ரெட்டம்பேடு சாலை, கும்மிடிப்பூண்டி. ஆலய தர்மகர்த்தா ஆறுமுக சுவாமிகள். சிறப்பு நிகழ்ச்சி. உங்கள் வேண்டுதலை உடனே நிறைவேற வெற்றி தரும் வெற்றி எழுதி சமர்ப்பித்த 350 ரூபாய் மூலிகை பொடியாகும். பரிகார பூஜை கட்டணமாக ரூபாய் 101. வருகை தரும் பக்தர்கள் காசி பானலிங்கத்துக்கு தங்கள் கரங்களால் அபிஷேகம் செய்யலாம். 200 ஆண்டு பழமை
அது வந்து வழிபாடு செய்த லிங்கம் அதிகம்.
பேருந்து நிலையம் ரெட்டம்பேடு சாலையிலேருந்து வந்த ஐயா அவர்கள் தான் நம்ம முக்கோட்டீஸ்வரர் ஆலய தர்மகர்த்தா ஆறுமுகம் ஐயா.
பார்வதி தேவி மகா சிவராத்திரி 34ஆம் ஆண்டு சிவராத்திரி விழா. இவ்வளோ தான் சிவன் கோயில் இருக்குது. இங்கே சிவம் ஜிஆர் திருமண மண்டபம். இந்த சிவம் ஜிஆர் கல்யாண மண்டபம், அது பக்கத்தில் தான் முக்கோட்டீஸ்வரர் திருக்கோயில். அருமையான இடம். கடந்த சிவராத்திரிக்கு நம்ம இரவு முழுக்க 250 வகை மூலிகைப்பொடி சிறப்பு யாகம் இங்கே செஞ்சுருந்தோம். அது பாலாலய மண்டபம். அருள்மிகு அம்மன் சந்நிதி வேலை நடந்துகிட்ருக்கு. நந்தி அருமையாக இருக்காரா? இது வந்து பானலிங்கம் பாலாலய மண்டபம். சிவராத்திரி முன்னிட்டு மக்களுக்கு இங்கே தங்கள் திருக்கரங்களால் மக்களே வந்து அபிஷேகம் பண்ணலாம். சிவராத்திரி அன்று இங்கே பொதுமக்களே வந்து அபிஷேகம் பண்ணலாம். அருள்மிகு பார்வதி தேவி சித்தர் முத்துசாமி அருள் செய்யும் அருள்மிகு பார்வதி தேவி உடனுறை முக்கோட்டீஸ்வரர் ஆலயம், சிவானந்தபுரம், ரெட்டம்பேடு சாலை, கும்மிடிப்பூண்டி, 601 201 பின்கோடு. 34ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி பெருவிழா. 725வது பிரதோஷம், 27வது தமிழ் ஆகமப்படி அக்னி வளர்த்தல் மற்றும் கலச பூஜை. 8/3/2024 வெள்ளிக்கிழமை காலை 6:30 மணிக்கு மேல் சிறப்பு அபிஷேகம், தீபாராதனை மற்றும் ஆண்டுக்கு ஒரு முறை பக்த கோடிகள் தங்கள் திருக்கரங்களால் பானலிங்கத்திற்கு நாள் முழுவதும் அபிஷேக வழிபாடு செய்யலாம். மதியம் 12 மணி வரை அக்னி வளர்த்தல், கலச பூஜை, பரிகார வழிபாடு, அன்னதானம். மாலை 4:30 மணி பிரதோஷ மகா அபிஷேகம் மற்றும் கலச அபிஷேகம். நள்ளிரவு 12 மணி அளவில் அபிஷேக தீபாராதனை. அதிகாலை 3 மணி அளவில் அபிஷேக தீபாராதனை. அதிகாலை 5 மணி அளவில் அபிஷேக தீபாராதனை. ஆறுமுகசாமி ஆலய தர்மகர்த்தா, சிவம் ஜிஆர் திருமண மண்டபம், 97 91 52 0113 6383593092.
அருள்மிகு முக்கோட்டீஸ்வரர் திருக்கோயில் திருப்பணி நடந்துக்கிட்டு இருக்கு.
அதாவது வந்து பழைய மதில் சுவர் தரைமட்டம்.
பழைய மதில் புதுப்பிக்கப்படும் இடம்.
இங்கேருந்து பாருங்கள், இவ்வளோ கட்டப்பட்டு இது பழைய மதில் சுவர் தற்போது இருக்காங்க.
எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி சரணம். ஓம் அண்ணாசாமி தம்பிரான் திருசனம், ரத்னசாமி தம்பிரான் திருசனம், பாக்கிலிங்க தம்பிரான் திருசனம், முத்துசாமி சித்தர் திருவடி சரணம், செஞ்சையசாமி திருசனம், வைத்தியலிங்க சாமி சித்தர் திருவடி சரணம்.
வந்து பைரவர் சிலை. இந்த மாதிரி ஒரு அற்புதமான சிவலிங்கத்தை நம்ம பார்க்க முடியாது.
இந்த இடம் வந்து நம்ம ஒரு அற்புதமான சிவலிங்க திருமேனி.
வேலை நடந்துகிட்ருக்கு.
இவ்வளோ பெரிய திருமேனியை நம்ம இவ்வளோ எளிமையாக கிட்ட போய் பார்த்து காணொலி செய்கிறதுக்கு ரொம்பவும் கொடுப்பனை வேணும்.
ஓகேங்களா? அருட்பெருஞ்சி முத்துசாமி என்ற சித்தர் இந்த தஞ்சாவூர்லேருந்து வந்து இந்த சிவலிங்கத்தை கண்டுபிடிச்சி இந்த ஊரில் வந்து பல்வேறு திருப்பணிகள் செஞ்சு அவர் வந்து
இந்த பதிவை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இதை காணும் உங்கள் அனைவருக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட எண்ணிலா கோடி சித்தர்களால் வேண்டி பிரார்த்தனை செய்கிறேன்.
முருகா முருகா அருணாசலம்.
இன்று போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்கள், முதல் முறையாக தேர்வு எழுதும் மாணவர்கள், இனி எழுதப்போகிற தேர்வுகள், பல்வேறு தேர்வுகள் எழுதப்போகிற மாணவர்கள் அனைவரும் அவர்கள் வாழ்க்கையில் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் பெற்று நீடுழி வாழணும்னு வேண்டிக்கிறேன்.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இந்த காணொலியை காணும் அன்பர்கள் பக்தர்கள் எல்லாரும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் பெற்று நீடுழி வாழணும்னு வேண்டிக்கிறேன். இனியெல்லாம் நன்மை எல்லாம் நன்மை.
இந்த காணொலியை காண்பவர்கள், மற்றவர்கள் பகிர்ந்து கொள்பவர்கள், எனக்கு பல வகையாக உதவிகள் செய்தவர்கள், என்னிடம் நேரிலும் அலைபேசியிலும் வேண்டியவர்கள் மற்றும் இந்த முத்துசாமி சித்தர் அருள் செய்யும் அருள்மிகு பார்வதி உடனுறை முக்கோட்டீஸ்வரர் திருக்கோயிலுக்கு பல்வேறு உதவிகள், நன்கொடைகள், உடல் உழைப்பு, ஆலோசனைகள், திருப்பணியில் முன்னிலை இருக்கும் அனைத்து உபயதாரர்கள், ஊர் பொதுமக்கள், பக்தர்கள் அனைவருக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டியும், அருள்மிகு சித்தர் முத்துசாமி சித்தர் அருள் வேண்டியும், அருள்மிகு பார்வதி உடனுறை முக்கோட்டீஸ்வரர் திருவருள் வேண்டியும் பிரார்த்தனை செய்கிறேன்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை தனி ஆ உ இ ஓ ஏ எம். இந்த மாதிரி வாய்ப்பு இவ்வளோ பெரிய சிவலிங்கத்துக்குள்ளே நம்ம சுற்றி வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு வாழ்க்கையில் என்றைக்காச்சும் ஒரு நாள் தான் கிடைக்கும். இந்த திருப்பணியெல்லாம் முடிஞ்சால் உள்ளே விட மாட்டாங்க. எல்லாரும் சென்ற ஆண்டு வந்து இதை தரிசனம் செஞ்சு உங்களுக்காக காணொலி போட்டிருக்கேன். இந்த ஆண்டும் போகக்கூடிய வாய்ப்பு கொடுத்த சித்தர் முத்துசாமி, அருள்மிகு முக்கோட்டீஸ்வரர், அருள்மிகு பார்வதி தேவி மற்றும் நண்பர்கள் சிவஸ்ரீதர் சென்னை வடபழனி, அப்புறம் இந்த ஆலயத்தின் நிர்வாகி ஆறுமுகம் ஐயா மற்றும் அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி.
இந்த இடத்தை எனக்கு முதல் முதலாக அழைத்து வந்து காண்பித்தவர் நண்பர் சிவஸ்ரீதர் சென்னை மற்றும் இதுக்கு பல்வேறு ஆலோசனைகளையும் உடல் உழைப்பையும் வழங்கிய, எனக்கு அனுமதி வழங்கிய, கடந்த ஆண்டு சிவராத்திரியில் இங்கே வந்து இரவு முழுவதும் 250 வகை மூலிகைப்பொடி சிறப்பு யாகம் நடைபெற வாய்ப்பு வழங்கிய ஐயா ஆறுமுகம் அவர்களுக்கும் இந்த ஆண்டு அதே போல் 250 வகை மூலிகைப்பொடி சிறப்பு யாகம் சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் நடைபெறுவதற்கு வாய்ப்பு வழங்கிய ஐயா ஆறுமுகம் அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றி.
இந்த காணொலியை காணும் அன்பர்கள் அனைவருக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட எல்லா சித்தராக வேண்டி பிரார்த்தனை செய்கிறேன். இனியெல்லாம் நன்மை எல்லாம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம். ஆ உ இ ஓ ஏ எம். இன்று மார்ச் மாதம் 1ஆம் தேதி தேர்வு எழுதும் மாணவர்கள், எக்ஸாம் ரைட்டிங் ஸ்டூடெண்ட்ஸ்
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அனைவருக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம் நீண்ட
வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ
இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ.
நல்ல ஆரோக்கியம் ஏற்பட அருள்மிகு சித்தர் முத்துசாமி அருள் செய்யும் அருள்மிகு பார்வதி உடனுறை அருள்மிகு முக்கோட்டீஸ்வரர் திருக்கோயில் சென்னை செங்குன்றம் ரெட்ஹில்ஸ் அருகில் கும்மிடிப்பூண்டி ரெட்டம்பேடு சாலையில் அமைந்துள்ளது இந்த சிவலிங்க திருமேனி திருக்கோயில். அனைவருக்காகவும் பிரார்த்தனைகளுடன் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகத்துடன் உங்கள் YOGADHANDAM PON PARTHASARATHY VADAPALANI CHENNAI.
அருள்மிகு சித்தர் முத்துசாமி அருள் செய்யும் அருள்மிகு பார்வதி உடனுறை முக்கோட்டீஸ்வரர் திருக்கோயில், சென்னை செங்குன்றம் கும்மிடிப்பூண்டி எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி இன்று 1ஆம் தேதி மார்ச் மாதம் 2024 தேர்வு எழுதும் அனைத்து மாணவர்கள், இனி எழுதப் போகிற அனைத்து மாணவர்கள், போட்டித் தேர்வாளர்கள், பல வகை தேர்வு எழுதும் அனைத்து மாணவர்களுக்கும் 16 நற்பேர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம், வாழ்க்கையில் எப்போதும் நீண்ட ஆரோக்கியம், நல்ல வெற்றி, அருமையான வாழ்க்கை முறை எல்லாம் எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி கிடைக்கப்பெற பிரார்த்தனை செய்கிறோம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே மகிழ்ச்சி.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. 8ஆம் தேதி 3ஆம் மாதம் 2024 வெள்ளிக்கிழமை ஆறுகால பூஜையுடன் சிவராத்திரி சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் வெற்றி தரும் வெற்றிலையில் உங்களது பிரார்த்தனைகளை நீங்களே உங்கள் திருக்கரங்களால் எழுதி யாககுண்டத்தில் சமர்ப்பிக்கும் சிறப்பு நிகழ்ச்சி. 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். அனைவரும் வருக, சித்தர் அருள் பெறுக. நன்றி நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனி எல்லாம் நன்மை நலாம் நன்மை மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
இன்னைக்கு தமிழக அரசு 12ஆம் வகுப்பு மாணவர்கள் பரீட்சை எழுத துவங்கியிருக்காங்க. நம்மிடம் நேரிலும் அலைபேசியிலும் மற்றும் அனைத்து தேர்வு எழுதும் மாணவர். ஓம் முத்துசாமி சித்தர் திருவடி போற்றி, ஓம் அருள்மிகு பார்வதி தேவி திருவடி போற்றி, ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி போற்றி, ஓம் அருள்மிகு முக்கோட்டீஸ்வரர் திருவடி போற்றி. இனியெல்லாம் நன்மை நலமே எல்லா மாணவர்களுக்காகவும் வேண்டிக்கிறோம். இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை. நல்லோர் வச்சுங்க நல்லோர் நினைத்த நண்பர். அருட்பெருஞ்சோதி வைங்க வைங்க. நல்லோர் நினைத்த நண்பர், நல்லோர் நினைத்த நண்பருக்கு நல்லோர், நல்லோர் நினைத்த நண்பருக்கு நல்லோர் நினைத்த நண்பர். ஆனந்துக்கு சீக்கிரமா திருமணம் நடக்கணும், நல்ல மனைவி அமையணும்.
அதே மாதிரி இவருக்கும் சரவணன்,
எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், எல்லாருடைய பிரார்த்தனை நிறைவேறணும்.
சரவணனுக்கும் திருமணம்.
நல்லோர் நினைத்த நண்பருக்கு நல்லோர் நினைத்த நண்பருக்கு சீக்கிரமா நிறைவேறணும்.
ஆலய திருப்பணி மிக விரைவில் தொடங்க வேண்டும்.
போதும் ஐயா, போதும் போதும். குச்சி போடக்கூடாது.
அதற்குண்டான ஒரு நாளாக இன்று அமையட்டும். அனைத்து மாணவர்களும் வெற்றி மதிப்பெண்ணை பெற முக்கோட்டீஸ்வரர் பார்வதி தேவியின் அருள் ஆசியுடனும் முத்துசாமி அருள் ஆசியுடனும் பொன் பார்த்தசாரதி ஐயா அவர்களுடைய நல் மனதில் அகிலம் உலகம் நம்ம ஆலயத்தினுடைய புகழ் பரப்ப அனைத்து அடியார்களும் மகிழ்ச்சி பெற இந்த பயன்பாடு.
திருசனோம் மண்ணுண்ட மகான் மல்லையசாமி திருசனோம் காவாங்கரை கண்ணப்ப சாமி திருசனோம் கல்லுக்கட்டிய ஓம் சக்திவேலியா திருசனோம் கிருஷ்ணபெருமையா திருசனோம் ராமகிருஷ்ணய்யா திருசனோம் சாது கோபால் சாமி திருசனோம் குருசாமி சித்தர் திருசனோம் தற்பத சாமிகள் திருசனோம் அண்ணாமலை சாமி திருசனம் நாய்க்குட்டி சாமி திருசனம் ராஜ ராஜேஸ்வரி அம்மா திருசனோம் வேர்க்கடலை சாமி திருசனோம் மந்துநாத சாமி திருசனோம் சந்திரகிரி சாமி திருசனம் ஏகாங்கிநாதர் திருசனவோம் மதுரை சாமி திருசனோம் மதனகோபால் சாமி திருசனம் லோகா அன்பு பாபா திருசனவோம் பிதாஜி திருசனவோம் வேதாந்தா முருகப்பா திருசனவோம் அக்கா நாகம்மா திருசனோம் குரு சிவலிங்க சாமி திருசனவோம் வள்ளலார் திருசனவோம் தட்சிணாமூர்த்தி சாமி திருசனம் ஓம் வெங்கட சுப்பானந்தா சாமி திருசனம் ஓம் குணுங்குனி மஸ்தான் திருசனம் பீர் பைல்வான் திருசனம் பீர் முகமது திருசனம் ஓம் பரஞ்சோதி மகான் திருசனம் சடையம்மா திருசனம் பாடகச்சேரி ராமலிங்க சாமி திருசனம் ஓம் தொழுவூர் வேலாயனார் திருசனம் ஓம் அப்புடு சாமி திருசனம் ஓம் நாதமுனி சாமி திருசனம் பட்டினத்தார் திருசனம் ரங்கசாமி ஐயா திருசனம் வடிவேலு ஐயா திருசனம் வீரராகவ சாமி திருசனம் ஓம் பஞ்சரத்ன சாமி திருசனம் ஓம் மௌனுசாமி திருசனம் சடைசாமி திருசனம் நைனா சாமி திருசனம் பாட்டி சித்தர் திருசனம் ஓம் சுப்பையா சாமி திருசனம் அப்பையா சாமி திருசனம் ஸ்ரீமத் பாலசுந்தர சாமி திருசனம் ஓம் முத்துகிருஷ்ண சாமி திருசனம் முத்துலிங்க சாமி திருசனம் ஞானமணி சாமி திருசனம் ஓம் ராஜராஜேஸ்வரி அம்மா திருசனம் லலிதா அம்மா திருசனம் ஸ்ரீ சக்கரம்மா திருசனம் பலராம சாமி திருசனம் ஸ்ரீமத் பாம்பன் சாமி திருசனம் ஓம் திருப்போரூர் சிதம்பரம் சாமி திருசனம் திருப்போரூர் மௌன சாமி திருசனம் திருப்போரூர் பொன்னம்பல சாமிகள் திருசனம் மேலையூர் வெங்கட்ராம சாமி திருசனம் திருக்கழுக்குன்றம் சுப்பையா சாமி திருசனம் வீர சுப்பையா சாமி திருசனம் ஓம் நெமேலி ஆளவந்தார் திருசனமும் பூதத்தாழ்வார் திருசனம் நெமேலி தர்கா சித்தர் திருசனம் கோவலம் தமிம் அன்சாரி பாபா திருசனம் பூதத்தாழ்வார் திருசனம் ஓம் நெல்லூர் வெங்கடசாமி திருசனம் வீரராகவசாமி திருசனம் வீர பிரம்மேந்திர திருசனம் கஷ்மூர் தர்கா சித்தர் திருசனம் ஓம் நெல்லூர் மிட்டா தர்கா சித்தர் திருசனம் ரகமதாபாத் சித்தர் திருசனம் ஆறுமுக சாமி திருசனம் ஓம் சுரக்கா சாமி திருசனம் ஓம் மயிலை ஆறுமுக சாமி தரிசனம் குழந்தைவேல் சாமி தரிசனம் கிண்டி குழந்தைவேல் சாமி தரிசனம் சிங்கப்பெருமாள் குழந்தைவேல் சாமி தரிசனம் மதுரை குழந்தைவேல் சாமி தரிசனம் எண்ணிலா கோடி சித்தர்கள் திருசனம் ஓம் விபூதி பாபா திருசனம் ஓம் கொளப்பாக்கம் சித்தர்கள் திருசனம் ஓம் மாதவ குருதாஸ் சாமி தரிசனம் ஓம் கூடுவாஞ்சேரி வண்டிக்கார தினகர சிவயோகி சாமி திருவடி சரணம் ஓம் ஊரப்பாக்கம் எத்திராஜ ராஜயோகி சாமி தரிசனம் மலையாள சாமி தரிசனம் வண்டிக்கார தினகர சிவயோகி சாமி தரிசனம் ஒலக்கூர் சாமி தரிசனம் ஆப்பூர் சாமி தரிசனம் பதஞ்சலி சாமி தரிசனம் பரஞ்சோதி பாபா தரிசனம் ஐகோர்ட் சாமி தரிசனம் குமர பாபா தரிசனம் அருள்வெளி சித்தர் தரிசனம் காஞ்சி சிவசாமி ஐயர் தரிசனம் அரியய்யா திருவசனம், கோரக்கர் திருவசனம், குமரக்கோட்டம் சித்தர்கள் திருவசனம், பொட்டிசாமி திருவசனம், புது வெண்குடி சித்தர் திருவசனம், டாக்டர் கோபாலகிருஷ்ணன் சித்தர் திருவசனம், புனிதவதி தாய் திருவசனம், அனுமந்த சாமி திருவசனம், ராமக்கா சித்தர் திருவசனம், பழனிசாமி சித்தர் திருவசனம், ஜோதி சாமி திருவசனம், ஜெயராமசாமி திருவசனம், போகர் திருவசனம், புலிப்பாணி சித்தர் திருவசனம், சாக்கடை சித்தர் திருவசனம், கனகப்பட்டி சாமி திருவசனம், மானூர் சாமி திருவசனம், கோதைமங்கல சித்தர்கள் திருவசனம், தங்கசாமி சாமி சித்தர் திருவசனம், சல்லிசாமி திருவசனம், எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவசனம், குச்சி சாமிகள் திருவசனம், கோடி சாமி திருவசனம், சிவலிங்க சாமி திருவசனம், அழுக்கு சாமி திருவசனம், கோபால் சித்தர் திருவசனம், எண்ணிலா கோடி சித்தர் திருவசனம், தவசிமடை சித்தர்கள் திருவசனம், சிறுமலை சித்தர்கள் திருவசனம், வெள்ளிங்கிரி சித்தர்கள் திருவசனம், கொல்லிமலை சித்தர்கள் திருவசனம், இமயமலை சித்தர்கள் திருவசனம், ஸ்ரீ ராகவேந்திர திருவசனம், ஆனைகுந்தி நவபிருந்தான சித்தர்கள் திருவசனம், பஞ்சரத்ன சித்தர்கள் திருவசனம், ஸ்ரீ சாய்பாபா திருவசனம், சென்னை நவபிருந்தான சித்தர்கள் திருவசனம், வேலூர் நவபிருந்தான சித்தர்கள் திருவசனம், எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவசனம், எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவசனம், ஈரோடு பள்ளிப்பாளையம் நவபிருந்தான சித்தர்கள் திருவசனம், ஈரோடு அம்மாஞ்சி சித்தர் திருவசனம், ஈரோடு எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவசனம். இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இந்த காணொலியை காண்பவர்களுக்கும் பகிர்ந்து கொள்பவர்களுக்கும் பிரார்த்தனையில் கலந்து கொண்டவர்களுக்கும் வேண்டிக் கொள்பவர்களுக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட நிலா கோடி சித்தர்கள் வேண்டி பிரார்த்தனை செய்கிறோம். அனைவருக்கும் 16 நற்பெயர்கள். தேர்வு எழுதும் மாணவர்களுக்காகவும், திருமண தடைகளுக்காக வேண்டிக் கொண்டவர்களுக்காகவும், குழந்தை பாக்கியத்திற்காக வேண்டிக் கொண்டவர்களுக்கும், பல்வேறு தொழில் முன்னேற்றத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக, குடும்ப பிரச்சனைகளுக்காக வேண்டிக் கொண்ட அனைவருக்காகவும் எண்ணிலா கோடி சித்தர்களால் வேண்டி பிரார்த்தனை செய்கிறோம். நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அனைவருக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் உண்டாகிறது. நமது கும்மிடிப்பூண்டியிலே செஞ்சையசாமி அப்படின்றவர் அந்த என்ன ஒரு பைபாஸ் தாண்டி இன்னொன்று இருக்கு, கும்மிடிப்பூண்டி பஞ்சாயத்து அலுவலகம் உட்புறம் அருள்மிகு செஞ்சையசாமி, வைத்தியலிங்க சாமி மற்றும் பல்வேறு சித்தர்கள் இந்த கும்மிடிப்பூண்டியை சுற்றி நிறைய இருக்காங்க.
புது கும்படி. ஐஸ்வர்யாவுடைய அப்பா பேசுகிறேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்
அனைவருடைய அருள் வேண்டி எல்லாருக்காகவும் நம்ம பிரார்த்தனை செய்கிறோம்.
ஆமாம்மா ஆமாம்மா, இந்த நம்பர் இந்த அவங்களுடைய அப்பா தான்மா.
இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
சொல்லுங்கள்.
8ஆம் தேதி 3ஆம் மாதம் 2024 மகா சிவராத்திரி இங்கே வந்து 34ஆம் ஆண்டு சிறப்பு நடைபெறுகிறது.
ஆமாம்மா, சோமசுந்தரம், பாரதி நகர், 4வது தெரு, பீச் நம்பர் 3.
250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகத்தில் பக்தர்கள் தங்கள் திருக்கரங்களால் தங்களுடைய பிரார்த்தனைகளை வெற்றிலையில் எழுதி யாகோட்டத்தில் சமர்ப்பணம் செய்து, அதே மாதிரி இந்த பானலிங்கத்துக்கு தங்கள் திருக்கரங்களால் அபிஷேகம் செய்து நர்மதை ஆற்றிலிருந்து கொண்டு வரப்பட்ட சிறப்பான பானலிங்கம் எல்லாரும் ஆண் பெண் குழந்தைங்க எல்லாரும் அவங்களுடைய திருக்கரங்களால் இதுக்கு அபிஷேகம் செஞ்சு சித்தர்கள் அருள் பெறும்படியும் இறைவன் அருள் பெறும்படியும் வேண்டிக் கொள்கிறோம்.
ஆ எல்லாமே கரெக்டுமா, கரெக்ட்.
நன்றி நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஓகேம்மா, சூப்பர்மா.
நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வீடியோ எடுங்க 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 எடுங்க, நீங்க எடுங்க.
எடுங்க எடுங்க, ஐயா எடுத்துக்கோங்க. அவர் எடுக்கிறது கரெக்டாக பாருங்க. ஹலோ.
ஓம் மகாதீஸ்வராய நம ஓம் ஜலகண்டீஸ்வராய நம ஓம் திருவாரீஸ்வராய நம திருச்சிற்றம்பல தேவாம் திருவாரூர் தேவம் திருவிஸ்வநாதம் தேவாய நம ஓம் நாகீஸ்வராய தேவாய நம ஓம் சர்வசமர்ப்பண ஓம் நாகேஸ்வராய நம ஓம் ஜாதீஸ்வராய நம ஓம் சர்வேஸ்வராய நம ஓம் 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 சக்தியே நம ஈஸ்வரே நம பார்வதீஸ்வரே நம ஆதி பராசக்தியே நம ஓம் சிவசக்தி நம சிவசக்தி நம சிவகாமி சுந்தரே நம ஓம் மகாமகேஸ்வரே நம ஓம் சக்தியே நம ஓம் சக்தி நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவதேவம் சிவசக்தியாய நம ஓம் ஜோதிர்லிங்க தேவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சக்திவேஸ்வர நம ஓம் சிவ
இல்லை, இவர் எடுத்திருக்காரு.
இருக்கு இருக்கு, நம்ம எடுத்துடலாம். பண்ணு. மணி அடிச்சு.
மகா சிவராத்திரி வருது.
அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit time between 11:30 AM to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. 250 அரிய வகை மூலிகை பொடி, Siddhar science of aromatherapy to solve and cure, to aim and gain. சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய உமதிர்வே herbals powder, fire puja powder, 1 kg rupees 5600. ஒரு கிலோ 5600 ரூபா. 250 அரிய வகை மூலிகை பொடி. இது வேறு எங்கும் கிடைக்காது. இது நம்ம தான் தயார் பண்ணுறோம். இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினா உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அது பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்குதுன்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி அழுத்தி வச்சுட்டு தூக்கி வச்சு பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க இந்த யாக மூலிகை பொடி வாசனை நிலவும். இந்த இடத்துல ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். திருமணம் கைகூடும். குழந்தை பேறு கிட்டும். கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும். 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். சர்வகாரியம் சித்தியாகும். சகல சௌபாக்கியமும் உண்டாகும். வீட்டில் ஏதாவது தீய சக்திகள் இருந்தால் விலகும்.
வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ணலைகள் இதெல்லாம் இருந்தால் அதெல்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பத்தெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்களுடைய தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். YOGADHANDAM PON PARTHASARATHY, VADAPALANI, CHENNAI, 9382689894. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள்.
இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும்
250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம்.
சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. YOGADHANDAM PON PARTHASARATHY, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets, please subscribe, like, share to your friends and relatives. 9382689894, 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.